அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று இருபத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் தாகீண்டிமல மேரு பரதக்ஷேத் பூத கால ஸ்ரீ வஜ்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிம அசலமேரு ஸ்ரீ வஜ்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா பரதட்சேத்தயோத காலவஜ் தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிர ஷண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீவ்ர்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீவஜ்ரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பூதகாலவிரீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரீண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீவ்ர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்ய ஸ்ரீ வஜ்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய ஸ்ரீ வஜ்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக